இந்த நாள் நட்சத்திரம் திதி ஹோரைகளில் முருகனை வழிபட்டால் வாழ்வில் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை விசாகம். முருகனுக்கு உகந்த திதி வளர்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை வரும் சஷ்டி. முருகனுக்கு உகந்த கிழமை மங்களமான செவ்வாய்க்கிழமை. வருமானம் பெருக குபேர மந்திரம். இந்த மந்திரத்தை நாள்தோறும் குறைந்தது 7 முறையாவது உச்சரிக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் எவ்வளவு வேண்டுமானாலும் தாராளமாக உச்சரிக்கலாம். ஆனால் குறைந்தது 7 முறை உச்சரிப்பது மிகவும் நல்லது. இந்த மந்திரம் குபேர தேவனுடைய மந்திரமாகும். அவரை மனதில் நினைத்து வருமான உயர்வுக்காக வேண்டியபடி இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். குபேர மந்திரம்: ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நர வாகனாய யக்ஷ ராஜாய தன தான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. செல்வம் முறையாக சேர பரிகாரம். நடக்கவிருக்கும் எந்த ஒரு காரியத்திலும் தொடர்ந்து அபசகுணம் ஏற்பட்டால் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சை மூடியில் குங்குமம் இட்டு துர்க்கை நாமத்தை 108 முறை ஜபித்துவிட்டு வாசலில் வைக்கவும். மேலும் பிரதமை திதியில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரிக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபடுவது குடும்பத்தில் உள்ள கெடுதல் தீர்ந்து இல்லறத்திலும் வியாபாரத்திலும் நன்மை பெருகி செல்வம் முறையாக சேரும். செல்வம் பெருக பரிகாரம். வெள்ளிக்கிழமை தோறும் 12 மஞ்சள் கிழங்குகளை அரைத்து கோவில்களில் இருக்கும் தல விருட்சங்களான அற்புத சக்தி வாய்ந்த அரச மரத்திற்கோ வேப்ப மரத்திற்கோ சாற்றி சௌந்தரிய லகரி, அபிராமி அந்தாதி பாடல்களை துதித்து வருவது பெண்களை விடாமல் துரத்தும். அபகீர்த்திகளும் சுப துன்பங்களும் விலகும். தினமும் மஞ்சள் பூசி நீராடும் பூஜைகள் செய்யும் பெண்களுக்கு எளிதில் தெய்வானுகிரகங்கள் கூடி எந்நிலையிலும் சோதனைகள் வந்து வராது. வியாபாரம் செழிக்க பரிகாரம். வியாபார அபிவிருத்தி, தொழில் முன்னேற்றம் அடைய சஷ்டி திதியில் முருகன் கோவிலில் இறைவனை சரணடைந்து கறந்த பசும்பால், தூய மாலை, தேன், பஞ்சாமிர்தம் அபிஷேக ஆராதனைகள் செய்வது உலகமே போற்றும் நல்வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருகும். நாம் செய்யும் ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கர்ம வினைகளும் தீர்த்து விதியை மாற்றும் வல்லமை. மகாலட்சுமி தங்கும் இடங்கள்: கோலம், சங்குகள், கண்ணாடி, யானைகள், வெற்றிலை, வாழை மரம், மாவிலைகள், திருமண சூரணம், குங்குமம், மஞ்சள், ஸ்வஸ்திகா சின்னம் வீரமுடையவர்கள், சந்தனம், பஞ்சகவ்யம் அதிகாலை எழுபவர்கள், விவேகமுடையவர்கள், நீதி நெறி வழுவாதவர்கள், நேர்மையோடு வணிகம் செய்பவர்கள், குங்குமம், தீபச்சுடர் ஒளி, கற்பூர ஜோதி நல்ல நோக்கத்திற்காக பாடுபவர்கள், எவற்றையும் தூய்மையாக வைத்திருப்பவர்கள். இல்லத்தில் லட்சுமி குடியேற சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. பணத்தை கணக்கு வைத்து செலவு செய்ய வேண்டும். இடது கையால் பணத்தை பிறருக்கு கொடுப்பதை தவிர்த்தல். பிறர் வாழ்வதைக் கண்டு பொறாமை கொள்ளக்கூடாது. செய்நன்றி மறவக்கூடாது. காசுகளை தூக்கி எறிந்து விளையாடக்கூடாது. கோபத்தை தவிர்க்க வேண்டும். சிரித்த முகத்தோடு அனைவரையும் உபசரித்தல். காலை 6 மணி, மாலை 6 மணி என இருவேளை விளக்கேற்றல். கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்தல். வாசல்படியில் உட்காருவதை தவிர்ப்பது நல்லது. மாலை 6 மணிக்கு மேல் தலைவாரக்கூடாது. இரவு நேரங்களில் துணிகளை துவைக்கக்கூடாது. அளவோடு ஆசைப்பட வேண்டும். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவா போற்றி போற்றி. நன்றி.